குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது sakthi peedam வாயிலாக 27 நட்சத்திரங்களுக்குமான நட்சத்திர வாரியான பிறப்பு முதல் இறப்பு வரை இருக்கக்கூடிய வாழ்க்கை முழுமைக்குமான ஒரு சுருக்கமான ஆய்வு பதிவை நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் கொடுத்துட்ருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம சுவாதி நட்சத்திர நேயர்களுக்கான வாழ்க்கை முழுமைக்குமான பலன்களை சுருக்கமாக பார்ப்போம். நேயர்களே, இது ஒரு ஆய்வு பதிவு. அவரவர் ஜாதகத்தை பொறுத்து பல விஷயங்கள் மாறுபடலாம். அதனால இந்த பதிவை உங்கள் ஜாதகத்தை வச்சு பார்க்கணும். அதே போல் உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் ஒத்து போகுதோ அதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லலாம். ஒத்து போகாத விஷயங்கள் ஏன் ஒத்து போகலன்றதை நீங்கள் யோசிக்கலாம். அதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் அதையும் கமெண்ட்ஸில் கேட்கலாம். நிச்சயமாக நாங்கள் பதில் சொல்கிறோம். நட்சத்திரங்கள்ன்றது பொதுவான அமைப்பு. இதை வச்சுட்டு லைஃப்பில் முக்கியமான முடிவுகளை எடுத்துடக்கூடாது. அதுக்கு உங்களுடைய முழு ஜாதகத்தையும் ஆய்வு செய்து பார்த்துட்டு தான் எடுக்கணும். சரி, இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். இந்த 27 நட்சத்திரங்கள்லையும் இந்த சுவாதி நட்சத்திரத்துக்கு ஒரு தனி சிறப்பு இருக்குது. ஏன்னா மிகப்பெரிய வீரர்கள்னு சொல்லக்கூடிய பெரிய பெரிய இந்த புராண இதிகாசங்கள்ல வரக்கூடிய வீரர்கள் எல்லாமே இந்த சுவாதி நட்சத்திரத்தை வந்து கனெக்ட் ஆவாங்க. நரசிம்மர் உதயமான நட்சத்திரம். லக்ஷ்மி நரசிம்மர் பிரகலாதனுக்காக ஹிரண்யகசிபு வந்துட்டு வதம் பண்றதுக்காக அந்த தூண்ல இருந்து வெளிப்படக்கூடிய அந்த அந்த காலகட்டம், அந்த நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரத்துல தான் சனீஸ்வரன் உச்சம் அடைகிறார். சுவாதி நட்சத்திரம் துலா ராசியில வரக்கூடிய நடுநாயகமான நட்சத்திரம். துலா ராசி சுக்கிரனோட வீடு. ஸோ சுவாதி நட்சத்திரத்துல இருக்கவங்க சுக்கிரன் மற்றும் ராகுவுடைய காம்பினேஷன்ல அவங்களுடைய குணாதிசயங்கள் அதிகமாக இருக்கும். அது என்ன ராகுன்னு கேட்டீங்கன்னா, அந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதியே ராகு தான். சுவாதி நட்சத்திரம் ராகுவோட நட்சத்திரம், சரிங்களா? இந்த ராகுவோட நட்சத்திரங்கள் எங்கெல்லாம் வந்தாலும் அங்கெல்லாம் வந்துட்டு கர்ம பதிவுகள் நிறைய இருக்கும். ராகு கேதுவோட நட்சத்திரங்களை பிறக்கிறவங்களுடைய ஃபேமிலியில கர்மா இருக்கும். பெரும்பாலும் சுவாதியில பிறக்கிறவங்களுக்கு குலதெய்வ பிரச்சனைகள் நிறைய இருக்கும். சுவாதின்னு இல்லை, திருவாதிரை, சுவாதி, அது மட்டும் இல்லாமல் சதயம், இதில் எல்லாத்துலேயுமே குலதெய்வ பிரச்சனைகள் இருக்கும். இப்போ இந்த சுவாதி வந்துட்டு ஒரு சுப நட்சத்திரம் தான், இது வந்து அசுப நட்சத்திரம் கிடையாது, சரிங்களா? அதே மாதிரி கணங்கள்லையுமே வந்துட்டு இது ராட்சச கணம் கிடையாது. இது வந்து அன்னப்பிரசன்ன நட்சத்திரங்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு மிருதுவான நட்சத்திரம். நல்ல காரியங்களை செய்யலாம். சுப நிகழ்வுகளுக்கு உகந்த நட்சத்திரம் தான் சுவாதி நட்சத்திரம். ராகுவோடைய நட்சத்திரமாக இருந்தாலும் கூட சுவாதி ஒரு ஒரு மிருதுவான நட்சத்திரம். சாஃப்ட்னஸ் இருக்கும். சாஃப்ட்னஸ் எந்த விஷயத்துல? நட்சத்திரத்தினுடைய தன்மையில. அந்த அதாவது நட்சத்திரத்தினுடைய தன்மைன்னு நான் எதை சொல்றேன், அந்த நட்சத்திரத்துல நல்ல காரியங்கள், பயிர் நடுறது, குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது, வித்யாரம்பம், இந்த மாதிரியான நல்ல விஷயங்களை செய்தால் அது பலம் பெறும் அப்படின்ற அந்த விஷயத்துல அதுக்காக சுவாதியில பிறந்தவங்கலாம் ரொம்ப சாஃப்ட் அப்படி கிடையாது, அந்த இடத்துல நீங்க எடுத்துக்க கூடாது. சுவாதியில பிறந்தவங்க சொல்லப்போனா பயங்கர பலசாலிகள். வாயுவினுடைய தன்மை கொண்ட நட்சத்திரம். இதனுடைய அதிதேவதை வாயு பகவான். இந்த நட்சத்திரத்தினுடைய சின்னம் எருமை, சரிங்களா? பெண் எருமை மாடு. ஸோ இந்த சுவாதியில பிறந்தவங்களுக்கு அதே மாதிரி வாள், சண்டை போடுற வாள் இருக்கு இல்லையா, கைவாள், உடைவாள், இந்த வாள் கூட வந்துட்டு சுவாதி நட்சத்திரத்தை குறிக்கக்கூடிய ஒரு சிம்பல். சுவாதியில பிறந்தவங்களுக்கு இயற்கையிலேயே நல்ல பலம் இருக்கும். ஆனா அவங்க பலம் அவங்களுக்கே தெரியாது. பீமசேனர், அதே மாதிரி ஆஞ்சநேயர், நரசிம்மர், இவங்க எல்லாமே சுவாதி நட்சத்திரத்தோட கனெக்ட் ஆகிறவங்க. சுவாதி நட்சத்திரத்தோட பிறந்தவங்க இல்லை. அதாவது நரசிம்மர் சுவாதியில பிறந்தவர், பட் அனுமார்லாம் வந்துட்டு சுவாதியில பிறந்தவர். ஆனா இந்த நட்சத்திரத்துக்கும் அவருக்கு நெருங்கிய தொடர்பு இருக்கு. ஏன்னு கேட்டா அனுமன் வாயுபுத்திரன், இந்த நட்சத்திரத்தினோட அதிதேவதை வாயு தான். பீமன் வாயுபுத்திரன், இந்த நட்சத்திரத்தினோட அதிதேவதை வாயு தான். வாயுவுக்கு தான் பலசாலின்னு பேரு. அதனாலதான் பீமன் அனுமன் எல்லாமே பயங்கர உலகத்திலே அவங்களுக்கு நிகராக பலசாலிகளே இல்லைன்ற மாதிரி ஒரு புராணங்கள்ல சொல்லப்படுது. சுவாதி நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க கடின உழைப்பாளிகள். ஏன்னா சனி உச்சமாகிற நட்சத்திரம்னால கடின உழைப்பாளிகள். பொதுவா வந்துட்டு ரொம்ப அப்படியே நான் தான் பெரிய ஆளுன்ற மாதிரி பிதற்றி கொள்ளக்கூடிய ஆட்கள் இல்லை பொதுவாக. ஆனா சில கிரக நிகழ்வுக்கு சில பிறந்த ஜாதகத்துல சில அமைப்புகள் வேற மாதிரி இருந்துச்சுன்னா, இப்போ சூரியன்லாம் வந்துட்டு சுவாதியில் நின்று நீச்சம் அடைஞ்சாருன்னா சில நேரங்கள்ல அவங்க அந்த ஈகோ ஜாஸ்தியாகி கொஞ்சம் வார்த்தைகள்ல ரொம்ப அகந்தை இருக்கும். அப்படி இருந்தா சுவாதியில பிறந்தவங்களுக்கு நிறைய பாதிப்புகள் வரும். அப்படி இருக்கக்கூடாது. சுவாதியில பிறந்தவங்க மிகப்பெரிய பலசாலிகள், எப்பேற்பட்ட கஷ்டமான வேலையை கொடுத்தாலும் செஞ்சிருவாங்க. ஆனா தன் வாயால தன்னை புகழ்ந்து கொள்ளக்கூடாதவர்கள். இது முதல் விஷயம். ராகுவின் தன்மையும் சுக்கிரனோட தன்மையும் இருக்கனால கலைத்துறை, மீடியா, இந்த மாதிரி துறைகள், பத்திரிகை, அரசியல், இந்த துறைகள் எல்லாம் வந்துட்டு மிகப்பெரிய ஆளுமைகளாக இவங்க இருக்கிறத பார்த்துருக்கோம். சுவாதியில பிறந்தவங்க கடுமையான உயிர்கொல்லி நோயின்னு சொல்ல கேன்சரு அந்த மாதிரி ஏதாவது ஒரு நோய் அந்த மாதிரி வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை தாண்டி இவங்க பொழைச்சிருவாங்க. நான் ரியல் லைஃப்லேயே பார்த்துருக்கேன். சுவாதி நட்சத்திரத்துல பிறக்கிறவங்க அப்படிப்பட்ட நோயிலிருந்து போராடி இதுலேருந்து வெளியே வர முடியாதுன்ற விஷயங்கள் இருந்தவங்களாம் போராடி வந்துடுவாங்க. மனோதைரியமும் உடல் பலமும் உள்ளவர்கள். ஆனால் எப்பயும் சொல்ற மாதிரி இவர்கள் பலம் இவர்களுக்கு தெரியாது. இவர்களுடைய பலத்தை இவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு எப்பயுமே இவங்க வாழ்க்கையில ஒரு வழிகாட்டி இவங்க கூட இருக்கணும். அந்த வழிகாட்டி அமையறதுல தான் இவங்களுக்கு எப்பயுமே பெரிய பிரச்சனை வரும். தொழிலையாகட்டும், குடும்பத்திலேயாகட்டும், வேலையிலேயாகட்டும், எல்லாத்துலேயுமே இவங்களோட மிகப்பெரிய பலசாலிகள், இவங்களால முடியாதுன்றதே இல்லை. ஆனா இவர்களுக்கு சரியான வழிகாட்டிகள் இருந்தால் மட்டும்தான் அதை அச்சீவ் பண்ண முடியும். ஏன்னா இவங்களுக்கே தெரியாது இவங்க பலம் என்னன்னு. சுவாதி நட்சத்திரம் சனீஸ்வரனுடைய கர்ம பதிவுகளை கொண்டது.
சுவாதி நட்சத்திரத்துல பிறக்கிறவங்களுடைய குடும்பத்துல அற்பாயுள் மரணங்கள் அடிக்கடி ஏற்படும். அதாவது அடிக்கடினா ஒரு தலைமுறையில ஒருத்தருக்காவது சின்ன வயசுல இறந்து போற அந்த திடீர்னு இறந்து போற அந்த அமைப்புகள் இருக்கும். இவர்களுடைய தன்மை எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா திடீர் திடீர்னு வளர்ச்சியும் திடீர்னு இருக்கும், வீழ்ச்சியும் திடீர்னு இருக்கும். ஏன்னா ராகுவே வந்துட்டு ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் பிளானட், வெடிக்கும் தன்மையுள்ள ஒரு கிரகம் ராகு. ராகு ஒரு அதிர்ஷ்டம் கொடுத்தாலும் அது திடீர்னு ஓவர் நைட்ல பணக்காரனாகிற மாதிரி தான் கொடுக்கும். ராகுவால பிரச்சனை வந்தாலும் திடீர்னு தான் வரும். அதுதான் ராகு. இவங்க காற்றின் தன்மை, அந்த வாயு தேவனுடைய அதி நட்சத்திரமா வர்றதுனால அடிக்கடி டிராவலிங், ரன்னிங், ஜாகிங் போறது, லாங் டிரைவ் போறது, ஃப்ளையிங், அடிக்கடி ஃப்ளை பண்றது, இந்த மாதிரி இவங்க வாழ்க்கையில நிறைய நடக்கும். இவங்க தொழிலே டிராவல் ஒரு பார்ட்டா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். டிராவல் சம்பந்தப்பட்ட போக்குவரத்துன்றது இவங்க நல்ல தொழிலில் வளருவாங்க. ஓகே, விண்ட் எனர்ஜி, காற்றாலைகள், அதே மாதிரி எலக்ட்ரிசிட்டி, கரண்ட்டு, கெமிக்கல் துறைகள், புகை சம்பந்தப்பட்ட இடங்கள், போக்குவரத்து, விமானம், அடிக்கடி டிராவல் பண்ணக்கூடிய பிஸ்னஸ் சேல்ஸ் ரிலேட்டட் வேலைகள், இது எல்லாமே இவங்களுக்கு வந்து நல்லா வரும். சுவாதி நட்சத்திரம் வந்து ரொம்ப சுபமான நட்சத்திரம். ஏன்னா அங்கதான் நரசிம்மரும் இருக்கார், லக்ஷ்மியும் இருக்காங்க. செல்வ வளத்துக்கு குறைவில்லாத நட்சத்திரம். ஆனா சுவாதி நட்சத்திரத்துல நாங்க நிறைய பேர் பார்த்திருக்கோம், ஒண்ணு டாப்ல இருப்பாங்க, இல்ல கீழே இருப்பாங்க. இந்த அப்பர் மிடில் கிளாஸ், மிடில் அந்த லெவல்ல இருக்கிற சுவாதி நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் கம்மி தான். இவங்க எப்படின்னா ஒரு விஷயத்துல ஒண்ணு டாப் இல்ல கீழே, கீழே போயிட்டோன்றதுக்காக கவலைப்பட மாட்டாங்க. திருப்பியும் டாப்ல போறதுக்கு முயற்சி பண்ணிட்டே தான் இருப்பாங்க, போகவும் செஞ்சிடறாங்க பெரும்பாலானவங்க. ஸோ இவங்க இந்த மிடில் பார்த்தே கிடையாது, ஒண்ணு மேலே இல்லை கீழே, அப்படிதான். இது இந்த சுவாதியினுடைய தன்மை. முதல் தசையா வந்துட்டு ராகு தசை தான் வருது. ஸோ ராகு தசை அப்படின்னும் போது வந்துட்டு முதல் 18 வருஷத்துல இவங்களுக்கு இவங்க எந்த நட்சத்திர பாதத்துல சுவாதி 1 2 3 4 எதுல பிறக்கிறாங்கன்னு தெரியாது. அதை வச்சு அந்த முதல் 18 வருஷம் மாறுபடும். சிலருக்கு 10 வருஷத்துல ராகு தசை முடிஞ்சிடும், சிலருக்கு 5 வருஷத்துல முடிஞ்சிடும், சிலருக்கு 15 16 வருஷம் கூட எடுக்கும். அது அவங்களோட பிறக்கிற டிகிரியை பொறுத்து. ஸோ ஸ்கூல் டேஸ் விவரம் தெரிஞ்சு ஸ்கூல் டேஸ் வர வரைக்கும் ஒரு ஒரு இந்த சுவாதி நட்சத்திரத்தினுடைய ராகுவோடைய தன்மையில தான் நீங்கள் இருக்க போறீங்க. ஸ்கூல் முடிச்சு காலேஜ் போகும்போது டெஃபினட்டாக குரு தசையில தான் நீங்கள் போவீங்க. ஸோ இந்த குருவினுடைய திசை பார்த்தீங்கன்னாக்க வேலை, உயர்கல்வி, திருமணம், இந்த மூணு விஷயத்தையுமே வந்து குரு தசை வந்து உங்களுக்கு அமைச்சு கொடுத்துரும். பெரும்பாலும் 5% ஆட்களுக்கு குரு திசையில இந்த வேலை, திருமணம், தொழில் எல்லாமே வந்து அமைஞ்சிரும். ரேர் கேஸில் சிலருக்கு இந்த குரு திசையும் தாண்டி சனி திசையில் வந்துட்டு திருமணம் அமையிறது, தொழில் சரியாக அமையாமல் சனி திசையில் தான் ஒரு நல்ல தொழில்னு ஒன்று அமையிறதுன்ற மாதிரி அவங்களுடைய 38-40 வயசுல கூட ஆகலாம். அது ரொம்ப ரேர் கேஸில், பெரும்பாலும் டைமுக்கு நடந்துடும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் முன்னாடி சொன்ன மாதிரி தொழில்கள் அது மட்டும் இல்லாமல் நீதித்துறையிலையும் சுவாதி நட்சத்திரக்காரர்கள் வக்கீல், ஜட்ஜு இந்த மாதிரி துறைகளும் இருக்கலாம். நீதியை காப்பாற்றக்கூடிய காவல் அந்த மாதிரி துறைகளும் இருக்கலாம். லா அண்ட் இந்த சிறைத்துறை, ஃபாரஸ்ட் ஆக சட்டத்தை பாதுகாக்கும் துறையில் இருக்கிற நபர்களும் இந்த சுவாதி நட்சத்திரத்தில் அதிகமாக வருவாங்க. ஏன்னா அநீதியை அக்கிரமத்தை அழிக்கிறதுக்காக தான் நரசிம்மர் உதயமானார். ஸோ அந்த அநீதியை தட்டி கேட்கிற இடத்துல இந்த சுவாதி நட்சத்திரம் அவங்களுக்கு அந்த பொறுப்புகள் வரும். ஆனால் அதை நீங்கள் கேட்காம போயிட்டீங்க, லஞ்சம் ஊழல் அந்த மாதிரி விஷயத்துக்குள்ளே போயிட்டீங்கன்னா மாட்டிக்குவீங்க. முக்கியமான விஷயம், சுவாதி நட்சத்திரக்காரங்க லஞ்சம் வாங்கக்கூடாது, ஊழல் பண்ணக்கூடாது, ஊழல் பண்ணுற இடத்துல இருக்கக்கூடாது, அதிகமாக பொய் சொல்லக்கூடாது. ஏன்னா இந்த காலத்தில் பொய்யே சொல்லாமல் வாழ்றதுன்றது ரொம்ப கஷ்டன்றது எல்லாருக்கும் தெரியும். பட் நியாய தர்மத்தோட முடிஞ்ச அளவுக்கு பொய்யை அவாய்ட் பண்ணி வாழ பாருங்க. ஏன்னா நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு பொய்யும் ராகுவினுடைய எனர்ஜியை அதிகப்படுத்தும். ராகுவினுடைய எனர்ஜி நீங்கள் அதிகப்படுத்தப்படுத்த உங்களுக்கு இந்த திடீர் திடீர்னு நன்மைகளும் தீமைகளும் வர்றது வந்துட்டு அதிகமாகும். ஏன்னா ராகு வந்துட்டு நிழல் கிரகம், சமுதாயத்துக்கு ஒவ்வாத விஷயங்களை உங்கள் லைஃப்குள்ளே கொண்டு வர்றாரு. ஊழல், லஞ்சம், தவறான உறவுகள், மருந்து, அடிக்ஷன், ட்ரக்ஸு, மது போன்ற விஷயங்கள் எல்லாம் கொண்டு வருவார். அதெல்லாம் இந்த ராகுவினுடைய தன்மையை நீங்கள் தொட தொட அவரும் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிட்டே இருப்பார். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அதை அவாய்ட் பண்ணுங்க. ராகு காலங்களில் நீங்கள் ஏதாவது நல்ல காரியங்கள் செய்யலாம்னா தாராளமாக செய்யலாம். ஏன்னா உங்களுக்கு ராகு வந்துட்டு அந்த காலம்ன்றதை எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஏன்னா அவருடைய ஆட்சி காலத்துல தான் நீங்கள் பிறந்திருக்கீங்க. அதனால வந்துட்டு அவருடைய காலத்தில் நீங்கள் ஏதாவது நல்ல விஷயங்களை செய்யலாம், கெட்ட விஷயங்களை செய்யாதீங்க. ஏன்னா அது ரிப்பீட் ஆகும், புரியுதுங்களா? ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும், அதனால செய்யாதீங்க. நீங்கள் பொதுவாகவே வந்துட்டு இந்த உக்ர தெய்வங்கள்னு சொல்லக்கூடிய காளி, துர்கை, வராகி இந்த மாதிரி உக்ர தெய்வங்களை வந்துட்டு நீங்கள் எல்லை காவல் தெய்வம், முனி, கருப்பு இந்த மாதிரி தெய்வங்களை நீங்கள் வழிபடலாம். அது உங்களுக்கு நல்லாவே அமையும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த சர்ப்பங்கள் கழுத்தில் பாம்பு வச்சிருக்கிற சிவன், பாம்பு படுக்கையில் படுத்திருக்கக்கூடிய விஷ்ணு, பாம்பை கொடையாக வச்சிருக்கக்கூடிய மாரியம்மன், இந்த மாதிரி பாம்பு சார்ந்த தெய்வங்களையுமே நீங்கள் கும்பிடலாம். அது நன்மை பயக்கும். உங்களுக்கு பொதுவாக வரக்கூடிய வியாதிகள்னு எடுத்துக்கிட்டாவே நான் முதலே சொல்கிறேன், நாள்பட்ட வியாதிகள் உங்களுக்கு வரும். அதே மாதிரி அந்த அந்த வியாதியினுடைய தன்மையை கண்டுபிடிக்க முடியாத மாதிரி இருக்கலாம். அலர்ஜி, உள்ளே எங்கேயாவது ஒரு கிளாட்டு ஏன் இப்படி வருதுன்னே தெரியாது, ஆனால் நரம்புகள் ஏதோ பிரச்சனை அதனால இப்படி இருக்கு, அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். சிலருக்கு கன்ஜினேட்டல் டிசீசஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, பிறப்பிலேயே வந்துட்டு வரக்கூடிய, உங்களுக்கு வந்து பிறப்பிலேயே கொஞ்சம் கால் வளைஞ்ச மாதிரி இருக்கு, பிறப்பிலேயே இதயத்துல ஒரு சின்ன இது இருக்கு, பிறப்பிலேயே வந்துட்டு அந்த மாதிரி ஏதாவது 6 விரல் இருக்குது, இந்த மாதிரியான ஆட்கள் இந்த சுவாதி நட்சத்திரத்துல வருவாங்க. இப்போ நான் சொல்ற பலன்கள் எல்லாமே சுவாதியை ஜென்ம நட்சத்திரமாக கொண்டவங்களும் சுவாதியை லக்ன புள்ளியாக கொண்டவங்களுக்கும் பொருந்தும். உங்க லக்னம் துளாராசி சுவாதி நட்சத்திரத்துல விழுந்தாலும், உங்களுடைய சந்திரன் துளாராசி சுவாதி நட்சத்திரத்துல இருந்தாலும் நீங்க தாராளமா இந்த பலன்களை எடுத்துக்கலாம். உங்க லைஃப்க்கு ஒத்து போகும். உங்களுக்கு வேலையாட்கள் அமைவாங்க, ஆனா அவங்க கிட்ட ரொம்ப கவனமா இருக்கணும். உங்களுக்கு நீங்க ஆஃபீஸ்ல வேலை பார்த்தாலும் கீழ்நிலை ஊழியர்களிடம் மிகவும் மரியாதையாக நடந்துக்கணும், அவமரியாதையாக நடந்துக்கூடாது. உழைப்பவன் கூலியை திருடிடாதீங்க, அவ்வளோதான். சனியோட கர்மா 10 மடங்கு பெருகிடும். கடைசி காலத்துல சாப்பாட்டுக்கு வழி இல்லாம ஆயிடுவீங்க. உழைப்பவன் கூலியை திருடிவிட வேண்டாம், அல்லது அவனது நியாயமாக சேர வேண்டிய கூலியை மறுத்து விட வேண்டாம். தயவு செஞ்சு கொடுத்துருங்க. கொஞ்சம் வேலையில குறை இருந்தா கூட பேரம் பேசாம அவன் என்ன கூலி நீங்க பேசுனீங்களோ அதை கொடுத்துருங்க. அதுல உங்க கர்மா கழியும். ஆனா நீங்க அதை விட்டுட்டு பேரம் பேசி காசு இவ்வளவுலாம் கொடுக்க மாட்டேன்னு வாங்குனீங்கன்னா அது மாதிரி 10 மடங்கு கர்மா கூடிடும். அதை செய்யாதீர்கள். அகந்தை கூடாது, தலைகணம் கூடாது, சோம்பல் கூடாது. பொதுவா சோம்பலா இருக்க மாட்டாங்க, சில நேரங்கள்ல சோம்பலாக வாய்ப்பு இருக்கு. முக்கியமான முடிவுகளை சோம்பல் காரணமாக தள்ளி போட வேண்டாம். சனிக்கு பிடிக்காது அது. கடின உழைப்பாளிகள் அதெல்லாம் குறைய கிடையாது. ஹார்ட் ஒர்க்கர்ஸ், எவ்வளோ கஷ்டமான வேலை கொடுத்தாலும் முடிச்சிருவாங்க, அவ்வளோ பலம் இருக்கு. ஆனால் அந்த பலம் இவங்களுக்கு இருக்கான்னு அவங்களே அதை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்புவாங்க, ஓ என்னால் இது முடியுமான்னு. அந்த மாதிரி தான் இருக்கும் அவங்க. பிராணாயாம மூச்சு பயிற்சி கண்டிப்பாக செய்யணும், கண்டிப்பாக செய்யணும். சுவாதி நட்சத்திரக்காரங்க செய்யாமல் விட்டுறாதீங்க. செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஆரோக்கியம் கண்டிப்பாக இருக்கும். பிராணாயாம மூச்சு பயிற்சி, யோகா செய்கிறீங்களோ செய்யலையோ அது உங்கள் விருப்பம். ஆனால் யோகாவினுடைய ஒரு பார்ட்டாக இருக்கக்கூடிய பிராணாயாமத்தை கண்டிப்பாக செய்யணும். வாக்கிங் போகிறது, நல்ல காத்தோட்டமாக நடக்கிறது, சரிங்களா? ஸோ அருமையான ஒரு நட்சத்திரம் சுவாதி. சுவாதி நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய பெண்கள் நல்ல லக்கியாக இருக்காங்க, அதை நாம் பார்த்துருக்கோம். ஆனால் அவங்க கண் முன்னாடி அநியாயம் நடந்துச்சுன்னா அதே மாதிரி வெகுண்டு எழக்கூடிய பெண்களாகவும் அவங்களே இருக்காங்கன்றதை நம்ம பார்க்குறோம், சரிங்களா? இது வந்து இந்த சுவாதியினுடைய தன்மை, நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் இது. சரி, இப்போ சுவாதியில பிறந்தவங்க அவாய்ட் பண்ண வேண்டிய விஷயம்னு பார்த்துட்டிங்கனாக்கா, உங்களுக்கு 3 5 7 9 வரக்கூடிய நட்சத்திரங்களை, அதாவது 3 5 7 1 இப்படி வரக்கூடிய நட்சத்திரங்களை அவாய்ட் பண்ணணும். அதாவது ஒரே நட்சத்திரத்துல கல்யாணம் பண்ணக்கூடாது. சுவாதி சுவாதியிலே பண்ணக்கூடாது. சுவாதி வந்துட்டு அனுஷத்துல பண்ணக்கூடாது. சுவாதி வந்து சுவாதி மூலத்திலையும் பண்ணக்கூடாது. ஆனால் மூல நட்சத்திரம் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரமான அதிபதியான வாயு பகவானுக்கு உகந்த நட்சத்திரம்னால மற்ற பொருத்தங்கள் ஓகேவா இருந்தால் மூலத்துல பண்ணுங்க. ஏன்னா தாரா பலன் இல்லை, அதனால சொன்னேன், சரிங்களா? சரி, அதே மாதிரி சுவாதி வந்துட்டு உத்திராட நட்சத்திரத்தை அவாய்ட் பண்ணணும், கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். ஏன்னா உத்திராட நட்சத்திரம் வதை நட்சத்திரமாக வருது. அது வந்து வதை வைநாசிகத்தோட தொடர்புல வரும். உத்திராட நட்சத்திரத்தில் கல்யாணம் பண்ணுறது டெஃபினட்டாக நீங்கள் தவிர்க்கணும். சதய நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், உங்களோட சொந்த நட்சத்திரமான சுவாதி, இந்த நட்சத்திரங்களையும் நீங்கள் தவிர்க்கணும். ஏன்னா இதெல்லாம் வந்துட்டு ஜென்மத்தாரையில் வரும். மனக்குழப்பம், கோளாறுகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் இந்த நட்சத்திரங்களோடு உறவுகள் வைத்துக் கொள்ளும்போது, பார்ட்னர்ஷிப்குள்ளே போகும்போது. இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களையும் நீங்கள் தவிர்த்துருங்க, சரிங்களா? சரி, இன்னும் சொல்லணும்னா சொல்லிட்டே போனாங்க. நட்சத்திரத்தை பற்றி மணிக்கணக்காக பேசலாம், அவ்வளோ இருக்கு. இருந்தாலும் பதிவின் நீளம் காரணமாக நான் இதோட முடிச்சுக்கிறேன். இதில் நான் சொல்லியிருக்க விஷயங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒத்து போகுதோ அந்த அளவுக்கு அதை வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் எழுதுங்க, எதெல்லாம் உங்களுக்கு ஒத்து போச்சோ. இன்கேஸ் சில விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து போகலாம், அதையும் நீங்கள் எழுதுங்க. உங்கள் ஜனன ஜாதகத்தில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் அதை தனிப்பட்ட கேள்வியாக கேட்காதீங்க, அதாவது கமெண்ட்ஸில் கேட்காதீங்க, ஃபோன் பண்ணி கேளுங்க. ஏன்னா உங்கள் ஜாதகத்தை கணிச்சு தான் சொல்ல முடியும், அதற்கு கட்டணம் ஆகும். ஸோ அதை வந்து கன்சல்டேஷனில் தான் நீங்கள் எடுத்துக்கணும். இந்த பதிவு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் வராயஜூரன் ஜாமக்கொள்ளித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.